Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சீனி கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக இது வரைக்கும் இப்படி பண்ணியிருக்கவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக சீனி கிழங்கும் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களும் வச்சு தான் நம்ம இன்றைக்கி சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். குழந்தைங்க எப்போவுமே சீனி கிழங்கு அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரே ஒரு சீனி கிழங்கு, பெரிய சீனி கிழங்கை தோல் சீவி எடுத்துக்கிறேங்க. தோல் சீவின சீனி கிழங்க நம்ம காய் துருவல்ல வச்சு துருவி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மீடியமான சைஸில் உள்ள துருவல்ல வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவின சீனிக்கிழங்க நம்ம ஒரு பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு டம்ளர்லேயோ ஒரு கிண்ணத்துலேயோ நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. அளந்து சேர்க்கும்போது தான் மற்ற இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நான் ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா அளந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப அழுத்தி எடுக்காமல் லைட்டாக மட்டும் அழுத்தி அளந்து எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு கிண்ணம் அளவு சீனிக்கிழங்கு இருந்துச்சு, அளந்து எடுத்திருக்கேன். ரெண்டு கிண்ணம் அளவு சீனிக்கிழங்குக்கு ஒரு கப் அளவு தேங்காவை நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து துருவலாக துருவி எடுத்துக்கிடுவோம். தண்ணி எதுவும் சேர்க்காம பூ போல் துருவி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம சீனிக்கிழங்குடையே சேர்த்துடலாங்க. இப்போ அதே மிக்சர் ஜாரில் முக்கால் கப் இல்லைன்னா அரை கப் அளவு சர்க்கரை போதும். ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காண்டி ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா பொடுசாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சீனி கிழங்குல ஸ்வீட் இனிப்பு இருக்கும், அதனால் முக்கால் கப்லேருந்து அரை கப் அளவு கரெக்டான அளவாக இருக்கும். பொடி பண்ண சர்க்கரையும் நம்ம சீனி கிழங்கோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு முக்கால் கப்லேருந்து அரை கப் அளவு ரவை சேர்த்துடலாம். ரவையும் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் நான் நெய் சேர்த்துக்கிறேன். டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் ஒரு ஸ்பூன் கூட நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். வாசனையே வராத எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கிடலாம். நிறைய சேர்க்க வேணால், உப்பு மட்டும் சேர்த்துட்டுக்கோங்க. சேர்த்துட்டு கைட்டை பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை, தேங்காய், நம்ம துருவின சீனி கிழங்கு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிணைஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை, இந்த சீனிக்கிழங்கு உள்ள தண்ணி விட்டு வரும். அந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா இந்த ரவை நல்லா ஊறி ஊறி சீக்கிரமே வெந்து வந்துடும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். கைட்டை அந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க, போதும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு எதனா ஒரு மாவு சேர்த்து நம்ம பாத்திரம் பூரா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மைதா மாவு சேர்த்து டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி இந்த டஸ்ட் பண்ண கிண்ணத்தில் நம்ம ரெடி பண்ணின சீனி கிழங்கு, ரவா, தேங்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கலவையை நம்ம உள்ளே வச்சு ஒன் போல் சமப்படுத்திக்கலாம்.
ஸ்பூன் வச்சு பாருங்க, ரொம்ப அழுத்தி விடாமல் ஜஸ்ட்டு வந்து லைட்டாக அழுத்தி விட்டு ஒன் போல் சமப்படுத்திக்கோங்க. இப்போது ஒரு குக்கரை அடுப்பில் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த குக்கர் மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சீனி கிழங்கு தேங்காய் துருவல் ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கலவையை நம்ம அந்த ஸ்டாண்டு மேலே வச்சு ரப்பர் குக்கரில் பார்த்திங்கன்னா ரப்பர் மட்டும் போட்டிருக்கேன், விசில் போடாமல் மீடியம் ஃப்ளேமில் இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது வர நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நைஃப்ட்டை நம்ம குத்தி பார்க்கலாங்க. குத்தி பார்க்கும்போது இது வந்து வெந்துருச்சா வேகலையான்னு எப்படி தெரியும்னா, நம்ம பிசையில் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வந்திருக்கும். அந்த தண்ணி மாதிரி கத்தியில் ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அந்த கேக் வந்து நல்லா குக் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா ஆறட்டும், ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற விட்டு சுற்றி பார்த்திங்கன்னா கத்தி வச்சு நல்லா எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் கவுத்துனீங்கன்னா போதுங்க, சூப்பராக அன்மோல்ட் ஆகி வந்துடும். சுற்றி எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம கவுத்திட்டு லைட்டாக மேலே தட்டி விட்டுடலாங்க. தட்டி விட்டாச்சு பாருங்கள், சூப்பராக அன்மோல்ட் ஆகி வந்துச்சு. பாத்திரமும் பாருங்கள் அடி பிடிக்கவே இல்லை. சூப்பரான சீனி கிழங்குல சுவையான கேக்கு. இந்த கேக்கு சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா அந்த நெய் கேக்கு, தேங்காய் நெய் கேக்கு மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் ரவுண்ட் ஷேப்லேயோ ஸ்கொயர் ஷேப்லேயோ உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கிடலாம். கேக்கு பார்த்திங்கன்னா உள்ள களி மாதிரி இருக்கும்னு நினைப்பீங்க, அப்படி இருக்கவே இருக்காது. உதிரி உதிரியாக தான் அந்த தேங்காய் கேக்கு, நெய் தேங்காய் கேக்கு மாதிரி தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள் கேக் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது. சீனி கிழங்குல இது வரைக்கும் இப்படி ஒரு கேக் ரெசிப்பியை ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. சிம்பிளான ரெசிபி தான். குழந்தைங்களுக்கு சீனி கிழங்குல கேக் ரெசிபியை செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.